Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஊறுகாய்னா யாருக்கு தான் பிடிக்காத, அதுவும் இஞ்சி ஊறுகாய் நல்ல புளிப்பு இனிப்பு காரத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி இஞ்சி ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து நான் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது கூட வந்து 100 கிராம் அளவுக்கு புளி, கூட 75 கிராம் வெல்லம், வர மிளகாத்தூள், நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் இல்லாமல் வெறும் மிளகாத்தூள் வந்து 50 கிராம், நல்லெண்ணெய் 150 மில்லி, வெந்தயம் வந்து 5 கிராம், கடுகு 10 கிராம், உப்பு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் 5 கிராம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த தோலெல்லாம் நல்லா கத்தி வச்சு நல்லா சுத்தமாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா சிறு சிறுசாக அந்த சந்துரியெல்லாம் மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ 2-3 டைம் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் கூட 2 டைம் வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அதில் இருக்கிற சின்ன சின்ன மண் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சுத்தமாக போயிடும். எடுத்துகிட்டு ஒரு ட்ரையான கிளாத்தில் வச்சு கொஞ்சம் நல்லா வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த இஞ்சி வந்து நம்ம எண்ணெயில் தான் வதக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெயில் பொரியிற அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த வெந்தய கடுகி சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ பேனில் நம்ம எடுத்து வச்சிருந்த எண்ணெயில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க இஞ்சி இது கூட சேர்த்துடலாம். இஞ்சி வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட கரிஞ்சிடக்கூடாது. இஞ்சி வந்து நல்லா வந்து வறுத்துறோன்னு. இப்போ பாருங்கள், கலர் இந்த அளவுக்கு நல்லா இஞ்சி வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த புளியும் இது கூட சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வறுத்துக்கலாங்க மீடியம் ஹீட்டில் வச்சு. இப்போ பாருங்கள், நல்லா புளியும் இஞ்சியும் சேர்ந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுத்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருந்த மீதி எண்ணெயும் இது கூட சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த பெருங்காயம் ஃபஸ்ட்டு வந்து கடுகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பெருங்காயத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். கூட அரைச்சி வச்சுருந்த கடுகு அண்டு வெந்தய பொடியும் இது கூட சேர்த்துட்டு கூட நல்லா கலந்து விட்டுக்கணும். கண்டிப்பாக மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து எடுத்து வச்சுருந்த வரமிளகாய் தூளையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி புளி பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி புளி பேஸ்ட்டை அரைக்கும் போது வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா நம்ம பொரிச்சு எடுத்தோம்ல அந்த எண்ணெயும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்தளவு கொஞ்சம் நல்லா கெட்டியானதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த உப்பு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சு. பத்தலைனா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கடைசியாக. இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லம் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். வெல்லத்தை கொஞ்சம் நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து நம்மளுக்கு கரைஞ்சி வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு 10 to 15 நிமிஷமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இஞ்சி புளி எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், போக போக கரெக்டாக நல்லா அந்த அல்வா பதத்துக்கு வர்ற மாதிரி இருக்குது. நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணால் தான் 6 மந்த் மட்டும் 1 இயர் வரைக்கும் கூட கெட்டு போகாது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா சுத்தமான கண்ணாடி பாத்திரத்தில் அல்லது கண்ணாடி பவுலில் வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா ஒரு 1 இயர்க்கு வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம தயிர் சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, நார்மலாக சாப்பாட்டு கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பாடுக்கும் ரொம்ப ரொம்ப இந்த இஞ்சி ஊறுகாய் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்த மாதிரி செரிமானத்துக்கு இஞ்சி ரொம்ப ரொம்ப நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.